Hi hello friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ட்ரெண்டிங்கான நெக்லஸ் ஐட்டம்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கோல்டு ரெப்ளிகா மாடல்ஸ், மோஸ்ட் செல்லிங்கில் இருக்கக்கூடிய ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து இந்த வீடியோவில் கவர் பண்ண போகிறோம். சிம்பிளான நெக்லஸ் தான், பட் பார்க்க வந்து அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டு மாதிரி யூனிக்காக இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். சிம்பிளாக நீட்டாக அப்படியே கோல்டு மாதிரியே வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே சூப்பரான கலெக்ஷன்ஸ். இது எல்லாமே அப்படியே கோல்டில் வரக்கூடிய டிசைன்ஸ் தான். எல்லாமே கோல்டு ரெப்ளிகா மாடல்ஸ். கோல்டில் நீங்கள் சின்னதாக ஒரு ரெண்டு பவுன், ஒன்றரை பவுன், ரெண்டு பவுன், ரெண்டரை பவுன், மூணு பவுன் அந்த மாதிரி சிம்பிளாக ஒரு ட்ரெடிஷ்னல் டைப்பில் நெக்லஸ் வேர் பண்ணணும்னா இந்த மாதிரி டிசைன்ஸ் தான் ரொம்ப யூனிக்காக இருக்கும். ரொம்பவே சூப்பரான டிசைன்ஸ். இப்போ ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடிய டிசைன்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் இந்த கலெக்ஷன்ஸ் தான் நம்ம கவர் பண்ண போகிறோம். ஒரு சிம்பிளான ஒரு லிமிடெட் கலெக்ஷன்ஸ் தான், பட் ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன்ஸ், ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். பெஸ்ட் பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸும் கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்த்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ரொம்ப பெஸ்ட்டான ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் டெய்லி யூஸ்க்கும் தாராளமாக வியர் பண்ணலாம், ஃபங்க்ஷன் யூஸ்க்கும் தாராளமாக வியர் பண்ணலாம். எல்லாமே வந்து ப்ரீமியம் குவாலிட்டி, டெய்லி யூஸ்க்குமே இது தாராளமாக வியர் பண்ணலாம். இது எல்லாமே மைக்ரோ பிளேட்டட் தான், பட் அப்படியே ஃபார்மிங் லுக்கில் இருக்கும். பார்க்கறதுக்கு வந்து அப்படியே ஃபார்மிங் மாதிரியே இருக்கும். டெய்லி யூஸ்க்குமே நீங்கள் வியர் பண்ணலாம். ஃபங்க்ஷன் சாரி ஆஃபீஸ் ஒர்க் போகிறீங்க, டெய்லி இந்த மாதிரி மாற்றி மாற்றி வியர் பண்ணிட்டு போகணும் அப்படின்னா கூட இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் தாராளமாக யூஸ் சூஸ் பண்ணலாம். சிக்ஸ் மந்த்லேருந்து ஒன் இயர் வரைக்கும் கேரண்டி நிற்கும். ஃபங்க்ஷன் யூஸ் அப்படின்னா நீங்கள் டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ் கூட வச்சு யூஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு வந்து குவாலிட்டி வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாமே கேரளா பேட்டர்ன்ஸ், அப்படியே கோல்டில் வர மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஃபர்ஸ்ட் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்துடலாம். சூப்பரான ஒரு கிவ் அவே கிஃப்ட்டை தான் கொடுக்க போகிறோம். இந்த டாலர் செயின் தான் இப்போ ட்ரெண்டிங்காக நம்ம சேல் பண்ணிட்டு இருக்க ஐட்டம். டாலர் வந்து நல்லா குட்டியாக வரும், ரொம்ப பெருசாக வராது. இந்த அளவுக்கு தான் அதோட சைஸ் இருக்கும். குட்டியாக இருக்கும், நல்லா லாங்காகவும் இருக்கும். லாங்காக நல்லா குட்டி டாலர் நீட்டாக வியர் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டை கொடுக்க போகிறோம். இந்த கிஃப்ட்டை நீங்கள் வின் பண்ணோம் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணிடுங்க. இது வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். Twenty four inches length long chain. First பார்க்க போகிற மாடல் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஃபார்மிங்கில் ஒரு சூப்பரான ஒரு நெக்லஸ் தான். சிம்பிளாக நீட்டாக வியர் பண்ணிக்கலாம், அவ்வளோ அழகாக இருக்கும். ரொம்ப நீட்டான ஒரு கலெக்ஷன், ஃபார்மிங் கலெக்ஷன் இது. ஃபார்மிங் நெக்லஸ் இது வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும். சிம்பிளாக வேர் பண்ணுறவங்களும் ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். இல்லை உங்கள் கிட்ஸுக்கு தேவைப்படுதுன்னா கூட இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வந்து நீங்கள் சூஸ் பண்ணலாம். கிட்ஸுக்குமே ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். அவங்களுக்கு ரொம்ப குத்தாது, எரியாது, பார்க்குறதுக்கு கோல்டு மாதிரியே இருக்கும், யூனிக்காகவும் இருக்கும். அந்த மாதிரி நிறைய பேர் கிட்ஸ் வந்து நிறைய இந்த கிராண்டான ஜுவல்லரிஸ்லாம் வேர் பண்ண மாட்டாங்க, குத்துது எரியுதுன்னு. இந்த மாதிரி நீங்கள் வேர் பண்ணும்போது அந்த ப்ராப்ளம்லாம் வராது. ஜஸ்ட் ஃபோர் ஃபிஃப்டி மட்டும்தான் ஃபார்மிங் நெக்லஸ், நானூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங்.
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு டிசைன் மட்டும் அவைலபிள் இருக்குது. அதிலே இன்னொரு டிசைன் கொஞ்சம் பென்டென்ட் வந்து கொஞ்சம் பெருசாக ஃப்ளவர் டைப்பில் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணாலும் அந்த அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது பென்டென்ட்டுமே நல்ல பார்வையாக வந்துடும். Just four fifty plus shipping, நானூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். இது எல்லாமே ஃபார்மிங்கில் வரக்கூடிய சிம்பிள் நெக்லஸ் ஐட்டம்ஸ். நெக்ஸ்ட் அதுலேயே பார்த்தீங்கன்னா மேங்கோ டைப்பில் வரக்கூடிய பேட்டர்ன். இது எல்லாமே ரொம்ப யூனிக்காக இருக்கும். வியர் பண்ணும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். கிட்ஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே வியர் பண்ணலாம். சும்மா அதுலேயே இன்னொரு மாடல் பார்த்தீங்கன்னா இன்னுமே சிம்பிளாக வரக்கூடிய மாடல். பென்டென்ட் வந்து இன்னுமே சிம்பிளாக நீட்டாக வரும். Just four fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான டாலர் செயின் தான். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்தில் இப்போ ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடிய டாலர் செயின்ஸ் இது. ரொம்ப நீட்டாக இருக்கும். வியர் பண்ணால் அவ்வளோ அழகாக இருக்கும். ஏடி ஸ்டோன்ஸ் டாலர் கொடுத்துருக்கோம். இதுலேயே பார்த்தீங்கன்னா full white, white and ruby multi colour மூணு கலர்ஸுமே அவைலபிள் இருக்குது. மூணு கலரில் உங்களுக்கு எது வேணுமோ மார்க் பண்ணி சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. மூணுமே ரொம்ப யூனிக்கான pattern. Just four fifty plus shipping, twenty four inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு டாலர் செயின் தான். சிம்பிளாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா டாலர் வந்து நல்ல குட்டியாக இருந்தாலும் பார்க்க ஸ்டோன்ஸ் மல்டி கலர் ஸ்டோன்ஸில் வந்திருக்கனால பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். சூப்பரான ஒரு கலெக்ஷனுங்க. டெய்லி வியராக இருக்கட்டும், ஃபங்க்ஷன் வியருக்கு நீங்கள் சிம்பிளாக வேர் பண்ணிப்போம். ரொம்பவே யூனிக்கான ஒரு கலெக்ஷன். சிம்பிளாக ஒரு ஷார்ட் செயின் போட்டு இந்த டாலர் செயின் மட்டும் போட்டு போனால் கூட அவ்வளோ நீட்டாக இருக்கும். இதுக்கு செயின் பார்த்தீங்கன்னா அந்த கொடி டைப்பில் கொடுத்துருக்கோம். கொடி டைப்பில் கொடுத்துருக்கோம். இதில் மூணு செயின் வரும். இந்த செயினில் வேணுங்கிறவங்க இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். Just three double nine plus shipping, twenty four inches length, three double nine plus shipping. Same அதுலேயே இன்னொரு மாடல் பார்த்தீங்கன்னா இன்னொரு செயின் மாடல் இது. சேம் டாலர் வந்து சேமாக தான் வரும். அந்த செயின்ஸ் மட்டும் உங்களுக்கு செயின் டிசைன் மட்டும் மாறி வரும். இந்த செயின் டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த கட்டிங் ஒர்க் கூட வரும். Just three double nine plus shipping, twenty four inches length. Next இன்னொரு மாடல் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் செயின் அட்டாச் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி பாக்ஸ் செயினில் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். எல்லா செயின்ஸுமே ரொம்ப யூனிக்காக தான் இருக்கும். Just three double nine, twenty four inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு லக்ஷ்மி நெக்லஸ் தான். ரொம்பவே சூப்பராக இருக்கும். கீழே வந்து இந்த பீட்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்கனால அவ்வளோ அழகாக இருக்கும். அப்படியே அச்சசல் கோல்டில் வரக்கூடிய மாடல், சேம் கோல்டு மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு நெக்லஸ் பேட்டர்ன். இந்த பேட்டர்ன் வேணுங்கிறவங்க வந்து அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட price three double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி நெக்லஸ்லேயே இன்னொரு பேட்டர்ன், ஹார்டனில் லக்ஷ்மி இருக்க மாதிரி ஒரு டிசைன். இதுவுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிளைன் கொடி பேட்டர்ன் கொடுத்துருப்பாங்க. சேம் கோல்டு டைப் தான். இது எல்லாமே நம்ம ஆல்ரெடி போட்டால் தான் திருப்பி ஃபுல்லாகவே ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். Just four fifty plus shipping. Same அதே பேட்டர்னில் இன்னொரு டிசைன், இந்த மாதிரி லீஃப் பேட்டர்ன் உங்களுக்கு வந்துடும். ஹார்டின்லேயே லீஃப் பேட்டர்ன் இது. அது வந்து சேம் ஹார்டின் பேட்டர்ன், அதுலேயே லீஃப் டைப் இது. Just four fifty plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் சூப்பர் ட்ரெண்டிங் மாடல். இதுவுமே ஃபுல்லாக ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். த்ரீ காயின் மாடல். இந்த மாடல் வேணுங்கிறவங்களும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுத்துருக்கேன். Just three double nine plus shipping. Same அதே பேட்டர்னில் இன்னொரு மாடல். இந்த இடம் மட்டும் லைட்டாக டிஃப்ரென்ஸ் வரும். இதில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் லைன் ஸ்டோன் இருக்கும், இதில் வந்து டபுள் லைன் ஸ்டோன் இருக்கும். இந்த மாடல் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இதோட ப்ரைஸும் just three double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு லக்ஷ்மி நெக்லஸ் தான். மோஸ்ட் ட்ரெண்டிங் ஐட்டம், அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சூப்பரான ஒரு லக்ஷ்மி நெக்லஸ், ஃபைவ் காயின்ஸ் உங்களுக்கு வந்துடும். வித் செயின் அட்டாச்சில் வந்துடும். அவ்வளோ சூப்பரான ஒரு நெக்லஸ். இந்த மாடல் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு பேட்டர்ன். இந்த மாதிரி செயின் வந்துடும், அதோட பேக் செயினும் அட்டாச் பண்ணி வந்துடும். சூப்பரான ஒரு collection. Just four double nine மட்டும்தான். ஃபைவ் ஃபிஃப்டி கொடுத்துட்டு இருந்தோம். இன்னுமே ஃபிஃப்டி ருபீஸ் ஆஃபர் பண்ணி ஃபோர் டபுள் நைன் கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் இதுவுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடிய கலெக்ஷன். ஒரு அழகான ஒரு காசு மாலை சூப்பராக இருக்கும். மிடில் ஹாரம் இது, நெக்லஸும் கிடையாது, லாங் ஹாரமும் கிடையாது. நல்ல ஒரு மிடில் லென்த்தில் இந்த ஒரு செயின் மட்டும் வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். சூப்பரான ஒரு கலெக்ஷன், ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன். அகைன் அகைன் இது ரீஸ்டாக் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். Just six ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஃபார்மிங்லேயே பீகாக் நெக்லஸ் தான். இந்த மாதிரி பாக்ஸ் செயின் கொடுத்துருக்கோம். ஸ்கொயர் செயினில் மோஸ்ட் ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய நெக்லஸ் பேட்டர்ன்ஸ் இது எல்லாமே வித் பேக் செயினோடய வந்துடும். Just five ninety plus shipping. Same அதுலேயே இன்னொரு மாடல் லக்ஷ்மி பெண்டன்ட் வச்சது. இதில் பெண்டன்ட் மட்டும் உங்களுக்கு மாறி மாறி வரும். உங்களுக்கு எந்த டிசைன் டாலர் பிடிச்சிருக்கோ அதை மட்டும் புக் பண்ணிக்கலாம். Just five ninety plus shipping. அதில் இன்னொரு மாடல் உருவம் வேணான்னு நினைக்கிறவங்க இந்த ஹார்டின் மாடல் புக் பண்ணிக்கலாம். Just five ninety plus shipping. இது எல்லாமே அச்சசல் அப்படியே கோல்டில் வரக்கூடிய டிசைன்ஸ் தான். கோல்டில் வரக்கூடிய கோல்டு மாதிரியே வரக்கூடிய டிசைன்ஸ். நெக்ஸ்ட் அதுலேயே பார்த்தீங்கன்னா பீகாக் மாடல். பீகாக் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதுவுமே ரொம்ப யூனிக்கான ஒரு பேட்டர்ன், டபுள் பீகாக் வர மாதிரி design. Just five ninety plus shipping. Same அதுலேயே டபுள் பீகாக் வேண்டான்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி சிங்கிள் பீகாக் புக் பண்ணிக்கலாம். இதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் எல்லா டிசைன்ஸுமே ரொம்ப சூப்பரான யூனிக்கான டிசைன்ஸ் தான் இந்த வீடியோவில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சிம்பிளாகவும் இருக்கணும், ரொம்ப ப நல்ல லுக்காகவும் இருக்கணும், நீட்டாகவும் இருக்கணும், கோல்டு மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோவில் போட்டிருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அந்த அளவுக்கு ஹெச்எஸ்எல் கோல்டு மாதிரியே வரக்கூடிய டிசைன்ஸ் எல்லாமே. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு டென் வீடியோஸ்க்கான கிவ்அவே வினர்ஸ் பார்த்துடலாம். லாஸ்ட் வீடியோக்கு முன்னாடி நம்ம ஒரு டென் வீடியோஸ் கொடுத்துருந்தோம். ஏன்னா நிறைய வீடியோஸ் கொடுக்காம பெண்டிங் ஆயிடுச்சு. இந்த வீடியோலையும் ஒரு பத்து வீடியோக்கு வந்து கவர் பண்ணிடுறேன். கரெக்டாக நம்ம எந்த வீடியோ கொடுக்குறோம்னு கரெக்டாக பார்த்துட்டு உங்கள் கிஃப்டாக செலக்ட் ஆகிறவங்க வாங்கிக்கோங்க. பார்த்தீங்கன்னா இந்த ஒன் கிராம் நெக்லஸ் வரைக்கும் நம்ம கொடுத்தாச்சு, ஃபார்மிங் நெக்லஸ் வரைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ கொடுக்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா forming dollars sorry forming short chains cash on delivery, டாலரும் short செயினும் போட்ட வீடியோ. இந்த வீடியோக்கான வின்னர் பார்த்துடலாம்.
இந்த வீடியோக்கான வின்னர் பார்த்தீங்கன்னா Aruna two nine four nine like number fifty seven very nice thank you sister next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பாதி தள்ளுபடி விலையில் கேரளா நகைகள் போட்டிருந்தோம் பாதிக்கு பாதி தள்ளுபடி விலை டூ வீக்ஸ் எகோ போட்டிருந்தது இந்த வீடியோக்கான வின்னர் இந்த வீடியோக்கான வின்னர் பார்த்தீங்கன்னா ஹேமலதா IF six SL like number thirty five all Kerala jewellery combo nice look like gold model இருக்குது very affordable price sister thank you sister next winner பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஐம்பொன் காம்போ ஆஃபர் வீடியோக்கான வின்னர் பார்க்கலாம் இந்த வீடியோக்கான வின்னர் பார்த்தீங்கன்னா பிரபா சந்திரன் double nine zero three like number fifty eight all combo set collection super thank you sister next model பார்த்தீங்கன்னா next video most demanded Kerala designs இந்த நெக்லஸ் வீடியோக்கான வின்னர் இந்த வீடியோக்கான வின்னர் பார்த்தீங்கன்னா like number eighty super collection sister excellent thanks Jayaram two zero five thank you sister next video பார்த்தீங்கன்னா டாப்ஸ் வீடியோக்கான வின்னர் பார்த்துடலாம் இந்த வீடியோக்கான வின்னர் பார்த்தீங்கன்னா புஜி பங்கரம் two six zero nine beautiful collection thank you sister next video பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து காம்போ ஆஃபருக்கான வீடியோ வின்னர் பார்த்துடலாம் சூப்பரான காம்போ ஆஃபர் இந்த வீடியோக்கான வின்னர் பார்த்தீங்கன்னா கிரக்க ஸ்ரீலதா பாசம் sixty seven like beautiful collection thank you sister next video பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து தாலி உருக்கள் மிக குறைந்த விலையில் கேஷ் ஆன் டெலிவரி இந்த வீடியோக்கான வின்னர் பார்த்துடலாம் இந்த வீடியோக்கான வின்னர் பார்த்தீங்கன்னா இந்து ஸ்ரீ பங்கரப்பகிரி thirteen sixty three like beautiful collection thank you sister next video பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து குறைந்த விலையில் தங்கம் போல ஜொலிக்கும் நகைகள் இந்த வீடியோக்கான வின்னர் பார்த்துடலாம் இந்த வீடியோக்கான வின்னர் பார்த்தீங்கன்னா இட James five eight six three like number seventy three all the collections are very fabulous ma'am thank you ma'am next video பார்த்தீங்கன்னா daily wear chains budget price ninety nine முதல் இந்த வீடியோக்கான வின்னர் இந்த வீடியோக்கான வின்னர் பார்த்தீங்கன்னா பிரபாகர் பிரபாகர் Z four L one seventy like real gold look collection thank you sister next video பார்த்தீங்கன்னா ஐம்பது டாலர் செயின்கள் உற்பத்தி விலைக்கு இந்த வீடியோக்கான வின்னர் பார்த்துடலாம் இந்த வீடியோக்கான வின்னர் பார்த்தீங்கன்னா SMK Arul fashion short chain collection super எல்லா கலெக்ஷனும் நல்லா இருக்குது thank you sister thank you so much ஒரு பத்து வீடியோக்கான வின்னர்ஸ் வந்து இந்த வீடியோவில் அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம் லாஸ்ட்டாக ஒரு வீடியோலையும் ஒரு லாஸ்ட் வீடியோலையும் பார்த்தீங்கன்னா ஒரு டென் வீடியோஸ்க்கான வின்னர்ஸ் அனௌன்ஸ் பண்ணியிருந்தேன். ஏன்னா நிறைய ஒரு ஃபார்ட்டி வீடியோஸ் வரைக்கும் நம்ம வின்னர்ஸ் அனௌன்ஸ் பண்ணாமல் பெண்டிங் ஆயிடுச்சு. அதனால ஒரு டென் டென் வீடியோஸாக நான் கவர் பண்ணிடுறேன். எல்லா வீடியோஸ்லையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து யாரை வின் பண்ணியிருக்கீங்களோ கண்டிப்பாக உங்கள் கிஃப்ட்டை வாங்கிக்கோங்க. கிஃப்ட்டுங்கிறதுனால நம்ம கிஃப்ட் வந்து ஃப்ரீ ஷிப்பிங்லேயே பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் இந்தியாவிலேருந்து எங்கே இருந்து செலக்ட் ஆயிருந்தாலும் ஃப்ரீயாகவே உங்கள் வீட்டுக்கு வந்து சேர்ந்துரும். கரெக்டாக ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எந்த வீடியோக்கு உங்கள் நேம் செலக்ட் ஆயிருக்கும் அந்த ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் கரெக்டாக எடுத்து சென்ட் பண்ணி உங்கள் கிஃப்ட்டை வாங்கிக்கோங்க. Thank you sir, thank you so much. எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள், எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.